வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையில பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்துட்டே இருக்கு. எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கடந்த 1.5 மாதங்களில் மட்டும் என்ன இருக்குன்னா சவரனுக்கு 22 தங்கத்தோட விலை 6500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்துக்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் சரிய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அது ஓரளவை தாண்டி வந்துச்சு, அதெல்லாம் சரியறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வந்து ஒரு சில பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு வருது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 107 காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு வந்து கடந்த ஒரு வாரத்தில் 1000 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுது. மேலும் இந்த வாரத்தில் 1000த்துலேருந்து அதிகபட்சமாக 4000 5000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில் 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8777 அப்படிங்கிற அதிரடியான உச்சத்தில் தான் இன்னுமே நீடிக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70,216 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்திலே தொடர்ச்சியாக நீடிக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக 3000, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 4500 வரைக்கும் வரவிருக்கும் வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8045 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 64,360 அப்படிங்கிற உச்சத்தில் நீடிக்குது. இது மட்டும் பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 மாதங்கள், அதாவது குறிப்பாக வந்து 40-45 நாட்கள் நடத்திட்டீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 6500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. நம்மளுக்கு தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரவிருக்கும் வாரத்தில் இருக்குது. மேலும் நம்மளுக்கு வந்து அதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3000, சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து அதிகபட்சம் 3800 இல்லை 3900 வரைக்கும் சரியலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி வந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து ஒரு அளவை தாண்டி உயர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் முதலீடு செய்தும் வாங்குறதும் குறையும். இது இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா உங்கள் போர்ட்போலியோவில் பல சொத்துக்கள் இருக்க வேண்டும். ஈக்விட்டி பங்குகள், கடன் பத்திரங்கள் மற்றும் தங்கம் உள்ளிட்ட விலை மதிப்பற்ற உலோகங்கள் என எல்லாமே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு நீண்ட காலத்தில் லாபமாக இருக்கும். அதே போல் அதுதான் ரிஸ்கையும் குறைக்கும். அதே நேரம் சில அரிய வகை சூழலில் தங்கம் மற்றும் பங்குச்சந்தை இரண்டுமே உயர்ந்திரும். இது 2023லிருந்து 28 காலத்தில் இது போன்று நடந்தது.